Amsa T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கன்னி ராசிக்கான ஆடி மாத பலன்கள் மற்றும் சனி வக்கரத்தின் பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போது பார்க்கலாம். கன்னி ராசிக்கு சனி ஏழுல இருக்கார். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன மன வருத்தங்கள், சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், மாமியார் வீட்டோட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன்னா சனி ஏழில் இருக்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுத்தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனைகள், சங்கடங்களை கொடுத்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துகளும் இல்லை. நான்காம் இடத்துல சனி பார்க்கறதுனால உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை வேணும். குருவின் பார்வை இருக்கிறதுனால பரவாயில்ல, உடல் நலத்துல பெருசாக ஒன்றும் பாதிப்புகள் வராது அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள். ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்தை சனி பார்த்தா தந்தை வழியில ஒரு ஆதரவுகள், தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளோடு, ஏன்னா சுக்கிரன் அங்கேயே இருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்கள், பூர்வீக வீடுகள் அப்படியே கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், எதிர்பார்த்தவை நன்மையாக நடக்கக்கூடிய வாய்ப்புகளோடு இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் இல்லையா, அதனால பாக்கியங்கள் கூடுதலாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளோடு கன்னிராசிக்காரவங்களுக்கு நல்லாவே போகும். ராசியை சனி பார்க்கறதுனால உடல்நிலையில அசௌகரியங்கள் இருக்கத்தான் செய்யும். சரியான சமாளித்து அடுத்த முயற்சியை எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை பெறக்கூடிய மாதமாக. குரு பத்துல இருக்கார். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றங்கள். பத்துல சுக்கிரனும் வரப்போகிறார். வாகனம் சார்ந்த விஷயங்கள், வாகனம் வச்சிருக்கவங்களுக்கு வாகனம், புதிய வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால புதிய வாகனங்கள்லாம் நல்லா வாங்கலாம், செலவு நல்லா பண்ணக்கூடிய மாதம்தான். பதினோராம் இடத்துல புதனும் சூரியனும் இருக்காங்க. பன்னிரெண்டாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறதுனால செலவுகள் பண்ணக்கூடிய, செலவுகள் எதிர்பாராமல் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குரு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில்துறைகள், புதிய தொழில் அமைப்புகள் தொடங்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் வரக்கூடிய மாதம். ஏன்னா ஆடி மாதத்துல எதுவும் தொடங்க முடியாது இல்லையா, அதனால அதற்கான வாய்ப்புகள், முன்னேற்பாடுகள் செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. செவ்வாய் உங்களது ராசிக்கு வரப்போகிறார். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்னதான் இருந்தாலும் எட்டாம் அதிபதி இல்லையா, எட்டாம் அதிபதி எங்கிட்டாவது ஒரு பக்கம் சுத்தி விடுவார் அப்படிங்கிறது மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள், நீங்களே பிரச்சனையை தேடி கொண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொண்டு வந்துடும். அதனால கவனமாக இருக்கணும். பேச்சுவார்த்தையில கவனமாக இருக்கணும். நல்லா டென்ஷனை குறைக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணலாம். வாக்கிங் போகலாம், மற்ற விஷயங்கள் யோகா மாதிரியான விஷயங்களை செஞ்சு உங்களது கோபத்தையும் டென்ஷனையும் கொஞ்சம் கட்டுப்படுத்துறது ரொம்ப நல்லது. சனி ஏழாம் பார்வையை பார்க்கையில கோபம் கூடுதலாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் ஓரளவிற்கு நல்லா இருக்கக்கூடிய நல்ல அமைப்புகள் தான். ஆறாம் இடத்துல ராகு இருக்கு. மருத்துவ செலவுகள் கூடுதலாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள்.
குழந்தை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு இந்த மாதத்துல. அதனால குழந்தைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ராசிநாதன் பதினோராம் இடத்துல இருக்கார், சூரியனோட சேர்ந்திருக்கார். அரசு அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றங்கள், இடமாற்றங்கள் போன்றவை நிகழக்கூடிய மாதமாக கன்னிராசிக்காரவங்களுக்கு இந்த மாதத்துல நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்களுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் தற்போது வருது. அதனால வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கன்னிராசிக்காரவங்க பணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். கூடுதல் பண வரவுகள், எதிர்பார்த்ததுக்கு மேல பணம் வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் உள்ள மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஏன்னா ராசிநாதனும் பதினொன்னுல இருக்கார். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால ஒரு நல்ல ஒரு அமைப்பு, புதிய பணம் வருவதற்கான வாய்ப்புகள், புதிய வேலை அமைப்புகள் மூலமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. வாழ்த்துக்கள்.